அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது மூட்டு வலி. இன்னைக்கு மூட்டு வலி வந்து நிறைய பேருக்கு வந்து அதிகமாக கஷ்டப்படுறாங்க. கால் மூட்டுகளில் இருக்கக்கூடிய எலும்புகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஜவ்வு தேய்மானம் அடைவதன் காரணமாக இரண்டு எலும்புகள் உராசுதல் தன்மை ஏற்பட்டு கடுமையான வலி, கடுமையான மூட்டு வீக்கம், நடக்க முடியாமை, நிற்க முடியாமை, மூட்டு வந்து ஸ்டிப்னஸ் ஆகிடும். இப்படி பல்வேறு வகையில் இந்த மூட்டுகள் வந்து அதிகமாக பாதிக்கப்படுது. அதுக்கு ஒவ்வொரு முறையும் நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறாங்க வலியால. அப்ப வர்மா அக்குப்ரெஷர் முறையில கைகள்ல இருக்கக்கூடிய மோதிர விரலில் இருக்கக்கூடிய ஒரு புள்ளியில் அழுத்தம் கொடுப்பது மூலம் உடனடியாக நாம் மூட்டு வலியை குறைப்பதற்கு இது பயன்படும். இப்போ ரைட் சைடில் வந்து வலி இருந்துச்சுன்னா ரைட் சைடு கையில் மோதிர விரலில் இருக்கக்கூடிய ரெண்டாவது கணு, அந்த மூட்டு கணுவில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் அந்த வலியை குறைப்பதற்கும், லெஃப்ட் சைடு காலில் இருந்தால் லெஃப்ட் சைடு மோதிர விரலில் உள்ள புள்ளிகள் அழுத்தம் கொடுப்பதன் மூலமும் எந்த காலில் வலி இருக்கோ அந்த மூட்டுகளில் அதை குறைக்கலாம். இது வந்து இம்மிடியட்லியாக உடனடியாக ரிலீஃப் கிடைக்கும். இப்போ பாருங்க, இந்த புள்ளியை பார்க்குறீங்க. இது வந்து நமக்கு மோதிர விரல். இந்த மோதிர விரல் இந்த இடத்துல இருக்கு பாருங்க. இதான் வந்து அந்த பாயிண்ட். இங்கே தான் நம்ம அழுத்தம் கொடுக்குறது. எப்படி அழுத்தம் கொடுக்கணும், அந்த கட்டை விரல் இருக்கு பாருங்க, அந்த கட்டை விரலை அப்படி மேலே வச்சிடணும். அந்த கட்டை விரலை அப்படி மேலே வச்சுட்டு அப்படியே ரொட்டேஷனல் ப்ரெஷர் பார்த்துங்க. அப்படியே கொடுக்குறோமா, அப்படியே கொடுத்துட்டு அப்படியே நிறுத்தணும். அடுத்தது அப்படியே கொடுக்கணும், அப்படியே நிறுத்தணும். இது மாதிரி 20 கவுண்ட் அப்படி கொண்டு வரணும். கொடுக்குறோமா அப்படியே 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11. இதே மாதிரி 20 கவுண்ட் இந்த இடத்துல அழுத்தம் கொடுப்பதன் மூலம் உடனடியாக மூட்டு வலியை குறைக்கலாம். இப்போ இது எப்பப்ப யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த 10 வருஷமா ஒருத்தருக்கு மூட்டு வலி இருக்கும். திடீர்னு ஒரு ஃபங்க்ஷனு போயிட்டு ஏந்திரிக்கும் போது கடுமையான வலியா இருக்கும். அப்போ உட்காந்துக்கிட்டு இந்த விரல்களில் வந்து அப்படியே இதில் அழுத்தம் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த மூட்டில் இருக்கக்கூடிய வலி குறையும். இங்கே வந்து மூட்டில் வலி இருந்தால் இங்கே அழுத்தம் கொடுக்கும்போது இங்கே கடுமையான வலி இருக்கும். அப்போ லேசாக இந்த இடத்துல மெதுவாக கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா கொடுக்க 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 இந்த வலி குறையும் போது அந்த வலி குறைஞ்சிரும். ஏன்னா மூட்டுக்கும் இதுக்கும் ஒரு கரஸ்பாண்ட் பாயிண்ட். ரைட் சைடு காலில் மூட்டு வலி இருந்தால் ரைட் சைடில் இருக்கிற இந்த ரிங் ஃபிங்கர்ல இந்த ஃபர்ஸ்ட் வரக்கூடிய மூட்டில் அப்படி கையை வச்சு அப்படியே அழுத்தத்தை நல்லா கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த வலிகளை குறைக்கலாம். ஒரு 4 மணி நேரம் நீங்கள் வலி இல்லாமல் வீடு வந்து சேர்ற வரைக்கும் வலி இருக்காது. அதே போல் மூட்டு வலியால் பாதிக்கப்படுறவர்கள் அவங்க சொந்த காரில் ஏறி உட்காந்து பயணம் செய்யும் போது இறங்குறப்ப வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. காலை எடுத்து வைக்க முடியாது, கடுமையான வலி இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் காரில் உட்காந்துக்கிட்டு இந்த இடத்துல வந்து அழுத்தம் கொடுக்கும்போது அந்த மூட்டு வலியை உடனடியாக குறைப்பதற்கு பயன்படும். ஆலயங்களுக்கு செல்லும் போது கீழே உட்காந்துட்டு ஏந்திரிக்க முடியாது. அந்த மாதிரி நேரத்துலையும் இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கும் போதும் மூட்டு வலியை உடனடியாக குறைக்கலாம். எந்தெந்த நேரங்களில் நமக்கு வந்து மூட்டில் வலி வருதோ அந்த நேரம் ஃபுல்லாக இதை தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து 4 மணி நேரம், 3 மணி நேரம் வலிகளை குறைத்துக் கொள்வதற்கு இந்த புள்ளி பயன்படும். நீண்ட நேரம் மூட்டு வலியால் இருக்கிறவர்கள் தினமும் காலையில டெய்லி வந்து ஒரு நிமிடம், மாலையில் ஒரு நிமிடம் இந்த இடத்துல அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நம்ம மூட்டு வலியை வலி இல்லாம இருப்பதற்கும் மூட்டில் ஏற்பட வீக்கங்கள் குறைவதற்கும் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இது அற்புதமான அக்கு பிரஷர் ஒரு வர்மா பாயிண்ட். இந்த மூட்டில் அழுத்தம் கொடுக்கும்போது அந்த மூட்டு வலி வந்து அற்புதமாக குறையும். இதனால எல்லாரும் மூட்டு வலியால் கஷ்டப்படுற எல்லாருமே வந்து இந்த பாயிண்ட்ல ரைட் சைடு கையில வலி இருந்தா ரைட் சைடுல இந்த மூட்டில் கொடுங்க, லெஃப்ட் சைடுல இருந்தா இதுல கொடுங்க. இதை தொடர்ந்து நீங்க கொடுத்து வருவதன் மூலம் உடனடியாக உங்க மூட்டு வலியிலிருந்து நிவாரணம் பெற்று வலியிலிருந்து உடனடியாக நிவாரணம் செய்யக்கூடிய அற்புதமான பாயிண்ட். இதை அனைவரும் பயன்படுத்தி நலம் பெறலாம். மேலும் விவரங்களுக்கு டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai 9444641062. நன்றி, வணக்கம்.